ஹலோ கைஸ், உங்களை ஆர்பிடி வெப் சேனல் காய்ஸ். நேற்று பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டில் வந்து நம்ம சஞ்சனாவை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சஞ்சனா வெளியே வெளியே அனுப்பிச்சிருக்க பதிலாக ரவி சார் வெளியே அனுப்பிச்சிருக்கலாம். என்ன ரீசன்னா, அவரால் நான் அவருக்கு நான் கெட்டதெல்லாம் சொல்ல, நல்லது தான் சொல்கிறேன். அவருடைய ஆரோக்கியத்தை அடிப்படையில் சொல்லி தான் சொல்கிறேன். ஏன்னா அவரால் இப்போ ஒரு பாத்ரூம் போனால் கூட ரெண்டு பேர் தூக்கின்னு போயிட்டு தூக்கின்னு தான் வந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவருக்கு ஏகப்பட்ட விளையாட்டுகளில் பங்கேற்க முடியாது. உதாரணத்துக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, சேர் காம்படிஷனில் ஃபஸ்ட் ஆளாக ஓடி வர முடியாத அப்படியே அமைதியாக நின்றுட்டுருப்பார். அவரால் பெரும்பாலும் பிக் பாஸ் போட்டியில் கலந்துக்க முடியாது. இது ஏன் சொல்கிறேன்னா, அவர் அவருடைய நல்லதுக்காக தான் சொல்கிறேன். அவர் பிக் பாஸ் சீசன் எயிட்லேருந்து ஃபஸ்ட் ஆளாக அவர் வெளியேற்றிருந்தால் ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கும். சஞ்சனா வெளியேற்றிருந்தால் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இருந்தாலும் அந் அவர் அந் அந்த அந்த பொண்ணு வெளியேறதுக்கு பதிலாக நம்ம ரவி சாரே வெளியே இருந்திருந்தால் பரவாயில்ல, எல்லோரும் மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அவருடைய உடல் உடல் எப்படி சொல்கிறது, உடல் ஆரோக்கியத்தை கொண்டு கொண்டு தான் நான் சொல்கிறேன். அவர் ஏன்னா நீ பா பாத்ரூம் போய்ட்டு வந்தார், அப்பயும் ரெண்டு பேர் தூக்கின்னு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவர் பெட்டு மேலே படுக்க வச்சுட்டு அவருக்கு தேவையான தைலம் தேய்ச்சி கால்லாம் அமுக்கி விட்டு தான் அவர் படுக்க வச்சாங்களே நேற்று பெட்டு மேலே. அவர் உள்ளே சர்வே ஆகணுன்னா ரவி ரவி சார் வந்து உள்ளே சர்வே ஆகணுன்னா அவர் இருக்கிற இடத்துல போயிட்டு எல்லோரும் பேசிட்டு, ஏன்னா நான் சொல்கிறேன்னா, இப்போ எப்படி ஒரு போட்டின்னு வச்சுக்கோங்க, மற்றவங்க முன்னாடி போய் நின்று சண்டை போடும் அதுமாரி தான் வரும் சண்டை, எந்த பிரச்சனை வந்தாலும். ஆனால் இவர் ஏந்து போக முடியாது. ஒன்றா எல்லோரும் சேர்ந்து அவர்கிட்ட போய் பேசி கருத்து, அவர் சொல்கிற கருத்தும் கேட்டுக்கலாம். சப்போஸ் சொல்கிறேன், அவர்கிட்ட போய் தான் பேசி சண்டையும் வ வசிக்க முடியும். அவர் அதுக்கேற்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுவார். அவர் உள்ள சர்வே ஆகிறதுக்கு ஒரே ஒரே ஒரு காரணம் இதுதான் ரீசனாக இருக்கும். அவர்கிட்ட போய் யார் பேச்சு சர்வே பண்ணணுமோ, சண்டை போட்டு பேசணுமோ அவங்க பேசினா தான் அவர் சர்வே ஆவார். எனக்கு தெரிஞ்சு அவர் உடல் ஆரோக்கியத்துக்கு மருந்தில் கொண்டு அவர் வெளியேற்றினா கூட நல்லா தான் இருக்கும். ஆமாம், இது நான் ரவி சாரோட ஃபேன் என்ன இருந்தீங்கன்னா அது உங்களோட விருப்பம். சரிங்க, ஓகே, பாய்.